அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதான் பார்த்தேன் காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு ஆ ஆ பே பே இல்லனே ஊமை பாட்டா

நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா

எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்த கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா

எப்படியாவது நீ மறிக்கொழுந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிடறேன் சேர்த்து வச்சிடறேன் அப்படி சேர்த்து வச்சிட்டா மத்த மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமால் டெல்மி அதெல்லாம் வேணா துபாய் வாட்சி ஓகே ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் ஹா உங்க இப்படி பார்த்து உடலத்துக்கு கேட்டது தெரியாதா ஓ ஐ அம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட் ஆஹா

பாம்பு பாரு தான கல்யாணம் மறிகொழுந்து தொட்டில் கட்ட போற துபாய்ல தேல் கொட்ட துருக்கில நெறிக்கட்டின கதையா இருக்கு இத என்னன்னு நோண்டி பார்த்தி நின்ன முரளி மரி மறி முரத என்ன மாரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலேயே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா ஏவிஎம் முரட்டு காளை மறிகொழுந்து நானோ ஒன்னு சுத்தி சுத்தி வர்றேன்

பேசாம இங்கேயே நில்லு யாராவது வந்தா அப்படியே தடுத்துறது அஞ்சே நிமிஷம் நான் போய் அசத்திட்டு வர சும்மா இருக்கிற நாய் உனக்கு சென்ட் எனக்கு அட்ரா அட்ரா இங்க அட்ரா அப்படியே வீட்டு சுத்தி அட்ரா ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே பாடு மரி பாடு அஸ்கா துமாலா ஓ

ஏழு திசைகள் எட்டு மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணே நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து ஊடு என்ன குளிக்கும் போது தவளை முடிஞ்சிட்டியா

பிள்ளை களத்துல புதுக்க யாராவது காப்பாதுங்களே யாராவது காப்பாத்துகளை பிள்ளைய ஐயா என் பிள்ளை காப்பாத்துகளே ஐயா பிள்ளை காப்பாதுங்களே ஐயோ புது ஐயோ காமாத்துகளையா ஐயோ ஐயோ

போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பம்மா பை நாப்பிளா என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா புழிஞ்சு தரிட்டா. நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் உள்ள அண்ணா எவன்டா தொண்ண என்னங்க சோடா சோடா எங்கடா இந்த பைக்குல இருக்கு பைக்குல இருக்கா ஏன்டா அறிவு கெட்ட நாயே நான் என்ன சொன்னே நீ என்ன செஞ்சிட்டு வந்திருக்க இவரே என்ன செய்யறாரு நீ கை நீட்டி பேசுற நீ என்ன சொன்னீங்க சோடா வாங்கிட்டு சொன்ன அப்புறம் என்ன சொன்னீங்க உடைச்சு வாங்கிட்டு சொன்ன நான் உடைச்சு வாங்கிட்டேன் உடைச்சா உன்ன பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவே போஸ்டர் எந்தமக்கு ஓட்டற டார்ரா வந்து சந்தக்குள்ள